ராஜயோக வாழ்வு அருளும் ஐந்து சக்தி ஆலயங்கள். செல்வம், வீடு, கடன் நிவர்த்தி அனைத்திற்கும் வழிகாட்டும் தெய்வத்தலங்கள். இந்தியா கோயில்களின் நாடு. அதில் குறிப்பாக தமிழகம் ஒவ்வொரு ஊரிலும் ஒரு தெய்வ சக்தி பேசும் பூமி. கடன் தொல்லை, சொந்த வீடு கனவு, தொழில் உயர்வு, செல்வ செழிப்பு, மன நிம்மதி இவை அனைத்துக்கும் ராஜயோக வாழ்வு தரவல்ல ஐந்து விசேஷமான ஆலயங்களை இந்த ஆன்மீக பயணத்தில் காண்போம். நம்பர் ஒன், திருக்கண்ணபுரம் சௌரிராஜ பெருமாள், நாகப்பட்டினம் மாவட்டம். மகாவிஷ்ணு தனது இதயத்தில் மகாலட்சுமியை சுமந்து கொண்டிருக்கும் அபூர்வமான தலம் திருக்கண்ணபுரம். இங்கு பெருமாள் மற்ற தலங்களைப் போல அபயமுத்திரையில் அல்ல, கையேந்தி தானம் பெறும் கோலத்தில் அருள்பாலிக்கிறார். அதனால் பக்தர்களின் தரித்திரம், கடன் சுமை, வாழ்க்கை கஷ்டங்கள் அனைத்தையும் தானமாக பெற்றுக்கொண்டு செல்வத்தை அருள்வார் என்பது நம்பிக்கை. நம்பர் டூ, திருப்பாற்கடல் ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள், ராணிப்பேட்டை மாவட்டம். ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்ட கோலத்தில் அருளும் பெருமாள் நேரடி வைகுண்ட தரிசனத்துக்கு இணையான தலம் என்று போற்றப்படுகிறது. இங்கு பெருமாள் சிவபெருமானின் ஆவுடையார் மீது நின்ற கோலத்தில் காட்சி தருகிறார். இதனால் சைவ வைணவ ஒற்றுமையை இந்த தலம் அழகாக வெளிப்படுத்துகிறது. திருவோண நட்சத்திர தோஷங்கள் நீங்கி ராஜயோகம் மலரும் என்பது ஐதீகம். இங்குள்ள அத்திப்பழ தானம் செய்தால் நோய்கள் நீங்கி மகாலட்சுமி வாசம் செய்வாள் என்று பக்தர்கள் நம்புகிறார்கள். நம்பர் த்ரீ, திருச்சேறை ரிண விமோச்சன லிங்கேஸ்வரர், கும்பகோணம் அருகில். கடன் தொல்லையால் மனம் நொறுங்கியவர்களுக்கு ஒரு ஆறுதல் தலம். இங்குள்ள ரிண விமோச்சன லிங்கேஸ்வரர், அதாவது கடன் தீர்ப்பவர், சன்னதியில் பதினோரு திங்கட்கிழமைகள் ஞான தீர்த்தத்தில் நீராடி ஈசனை வழிபட்டால் தீராத கடன் தீரும் என்பது ஆழ்ந்த நம்பிக்கை. மேலும் சிவ துர்க்கை, விஷ்ணு துர்க்கை, வைஷ்ணவி துர்க்கை ஒரே தலத்தில் அருள்பாலிப்பது இந்த ஆலயத்தின் மிகப்பெரிய விசேஷம். நம்பர் ஃபோர், காஞ்சிபுரம் ஸ்ரீ காமாட்சி அம்மன். ஸ்ரீ சக்கரத்தின் உயிர் வடிவம் காஞ்சி காமாட்சி. ஆதிசங்கரர் பிரதிஷ்டை செய்த அர்த்தமேரு ஸ்ரீ சக்கரம் இங்கு முதன்மை பூஜை பெறுகிறது. இந்த சக்கரத்திற்கு வழிபாடு செய்தால் சகல ஐஸ்வர்யம், வீடு, நிலம், தொழில் உயர்வு கிடைக்கும் என்பது சாஸ்திர நம்பிக்கை. தொடர்ந்து ஆறு வாரங்கள் இரண்டு எலுமிச்சை பழங்களுடன் வழிபட்டால் வேண்டுதல் நிறைவேறும் என்று பக்தர்கள் கூறுகின்றனர். பெரும் தொழிலதிபர்கள் வழிபடுவதாக மக்கள் மத்தியில் நம்பிக்கையுள்ளது என்ற அளவிலேயே இதை புரிந்து கொள்ள வேண்டும்.
நம்பர் ஃபைவ், சிறுவாபுரி பாலசுப்பிரமணிய சுவாமி, சென்னை அருகில். சொந்த வீடு தரும் வேலவன் என்று அழைக்கப்படும் சிறுவாபுரி முருகன். ரியல் எஸ்டேட் துறையினர், வீடு கட்ட விரும்புபவர்கள், நிலம் வாங்க ஆசைப்படுவோர் ஆறு செவ்வாய்க்கிழமைகள் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் நினைத்த காரியம் கைகூடும் என்பது நம்பிக்கை. லவனும் குசனும் போரிட்ட பூமி என்பதால் மனத்தெளிவு, வாழ்க்கை வழிகாட்டல் இங்கு கிடைப்பதாக பக்தர்கள் கூறுகின்றனர். முடிவுரை: இந்த ஐந்து தலங்களும் செல்வம் மட்டுமல்ல, மன நிம்மதி, தர்மமான உயர்வு, ராஜயோக வாழ்வு அருளவல்லவை. நம்பிக்கையுடன், பொறுமையுடன் தர்மமாக வழிபடுங்கள். இதுபோன்ற மேலும் பல கருத்துள்ள தெய்வீக வரலாறுகள் அனைத்தையும் கேட்க கேஒய்ஆர் யூடியூப் பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி.